கொண்டிருக்கின்ற நம்முடைய தொல்காப்பிய தமிழ்ச்சங்கத்தினுடைய நிறுவனர் காளியப்பன் ஐயா மற்றும் அம்சவேணி அம்மா ஆகிய இணையர் அவர்களுக்கு நம்முடைய அன்வர் பாஷா ஐயா அவர்கள் பொன்னாடை போர்த்தி அவர்களது மணவிழாவிற்கு சிறப்பு சேர்த்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
ஜக்கரியா பாய் வரீங்க, முன்னாடி வாங்க.
தம்பதியர் வாழ்க வளத்துடன், தம்பதியர் வாழ்க வளத்துடன், தம்பதியர் வாழ்க வளத்துடன். தொடர்ந்து துணை காவல் கண்காணிப்பாளர் மனோகரன் ஐயா அவர்கள் தம்பதியருக்கு பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்கிறார்கள்.
அதை கொடுங்க, அந்த புத்தகம் அவங்க வச்சுக்கிட்டு கொடுத்து கையோட வேறு. கிருஷ்ணா ஐயா நீங்களும் வாங்க. கொடுங்க, அவங்க எல்லாருக்கும் கொடுங்க, கொடுங்க, நீங்க
தொடர்ந்து கொங்கு தமிழா அமைப்பின் சார்ந்த சேகர் ஐயா அவர்கள் தம்பதியருக்கு வாழ்த்தினை சொல்லுகிறார்கள். தம்பதியர் வாழ்க வளத்துடன். அனைவரும் இணைந்து தம்பதியரை உறக்கச் சொல்லி வாழ்த்துவோமாக. தம்பதியர் வாழ்க வளத்துடன், தம்பதியர் வாழ்க வளத்துடன். நீண்ட ஆயுள், நிறைந்த செல்வம், உயர்ந்த புகழ், உடல் நலம், மெய்ஞானத்தோடு தம்பதியர் மற்றும் அவர்கள் குடும்பம் நீடூழி வாழ்க, நீடூழி வாழ்க, நீடூழி வாழ்க வளத்துடன், வாழ்க வளத்துடன், வாழ்க வளத்துடன். எல்லாம் வல்ல இறையருளும் திருவருளும் குருவருளும் அவர்களுடைய குடும்பத்திற்கு சேருமாக. தற்பொழுது மனோகரன் ஐயா அவர்கள் தம்பதியருக்கு பொன்னாடை போட்டு சிறப்பித்து தந்து கொண்டிருக்கிறார்கள். மருத்துவர் தேவி அம்மா அவர்கள் பொன்னாடை போர்த்தி சிறப்பு சேர்க்க வருகிறார்கள். தொடர்ந்து உலக தமிழ் நெறிக்கழகத்தினுடைய செயலாளர் தமிழ் வள்ளல் சிவலிங்கம் ஐயா அவர்கள் தம்பதியருக்கு பொன்னாடை போர்த்தி சிறப்பு சேர்க்கின்றார்கள்.
சிறப்பு செஞ்சிருங்க, கையோட போட்டுருங்க. வினையால் வினையாக்கி போடு, நனை கவிழ் யானையால் யானையால் சற்று என்ற வள்ளுவர் பேராசானின் வாக்கை போகும். அப்புறம் வாழ்த்து
வள்ளுவருடைய வாழ்த்து மாலையும் தம்பதியரை மேலும் சிறப்பு சேர்க்கும் வகையில் அமைய பெற்றுக் கொண்டிருக்கின்றது. தொல்காப்பிய தமிழ்ச் சங்கத்தினுடைய எட்டாவது ஆண்டு விழாவை தம்பதியருடைய மணவிழாவாக சிறப்பாக கொண்டாடக்கூடிய வகையில் தற்பொழுது மணமக்களுக்கு சான்றோர்கள் நல்லாடை அணிவித்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள். தொடர்ந்து தமிழமுதம் ஐயா சாமி ஐயா அவர்கள் பொன்னாடை போர்த்தி சிறப்பு சேர்க்க வருகிறார்கள்.
கொங்கு தமிழா அமைப்பை சார்ந்த சேகர் ஐயா அவர்கள், உலக திருக்குறள் அமைப்பை சார்ந்த அன்வர் பாஷா ஐயா அவர்கள்,
ராஜராஜ சார், ராஜராஜ பேராசிரியர் அவங்க.
பேராசிரியை ராஜ ராஜேஸ்வரி அம்மையார் அவர்கள் தற்பொழுது தம்பதியருக்கு சிறப்பு செய்து கொண்டிருக்கின்றார்கள். உங்களின் உரத்த கையொலியோடு தம்பதியருக்கு தற்பொழுது பொன்னாடை அணிவித்து சிறப்பு சேர்க்கப்பட்டு வருகின்றது.
மறுபடியும் அனைத்து இந்திய தமிழ் அவங்க இருக்காங்களா, அவங்க ஏதோ அவங்க சீ சீர் செய்கிறாங்க, சிறப்பு தான். அது ஏதோ சிற சீர் மாதிரி தட்டில் வச்சு கொடுக்குறேன் நாங்கள் ரெண்டு பேர்த்துக்கும்.
அனைத்திந்திய தமிழ்ச்சங்க பேரவையின் சார்பாக அமைப்பின் செயலாளர் மதிப்பிற்குரிய விஜயலட்சுமி அம்மா அவர்கள் தம்பதியருக்கு சீர்வரிசையோடு சிறப்பு செய்ய விருப்பப்பட்டு தற்பொழுது மேடையிலே தம்பதியருக்கு சிறப்பு செய்து கொண்டிருக்கின்றார்கள். சான்றோர்கள் ஆன்றோர்கள் முன்னிலையில் காளியப்பனையா அம்சவேணி அம்மா இணையருக்கு சிறப்பு செய்யும் நிகழ்வு மேடையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. தொல்காப்பியர் தமிழ்ச்சங்கமத்தினுடைய எட்டாம் ஆண்டு விழா இவர்களுடைய நாற்பத்தி மூன்றாவது மணவிழா கொண்டாட்டமாக தற்பொழுது சீரோடும் சிறப்போடும் நடைபெற்று வருகின்றது. மேடையில் கோவை கிருஷ்ணா அவர்கள், அன்வர் பாஷா ஐயா அவர்கள், மூப்பே ராமலிங்கம் ஐயா அவர்கள், நல்லாசிரியர் ஐயா அவர்கள், பொறிஞர் தமிழரசன் ஐயா அவர்கள், கொங்கு தமிழா சேகர் ஐயா அவர்கள் உள்ளிட்ட தமிழ் அறிஞர் பெருமக்கள் அனைவரும் மணமக்களை வாழ்த்தி கொண்டிருக்கக்கூடிய நிகழ்வு தற்பொழுது மேடையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. உலக தமிழ் நெறிக்கழகத்தினுடைய செயலாளர் தமிழ் வள்ளல் சிவலிங்கம் ஐயா அவர்கள் நமது தொல்காப்பிய தமிழ்ச் சங்கமத்தினுடைய நிறுவனர் காளியப்பனையா அம்சவேணி அம்மா இருவருக்கும் நல்லாடை பயனாடை அணிவித்து அவர்களுடைய மணவிழாவிற்கு சிறப்பு சேர்க்கும் வகையில் இந்த மேடையை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்.
ஐயா இதொன்னு எடுத்துக்கோங்க.
மகிழ்ச்சியார் கருணையினால் உடல்நலம், நீடாயுள், நிறை செல்வம், உயர்புகழ், மெய்ஞானம் பெற்று மனைதனில் மங்களம் பொங்க பேரன் பேத்திகளுடன் குழந்தைகளுடன் பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு காலம் வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க நலமுடன், வாழ்க.
மணமக்களை தம்பதியரை வாழ்த்தி சிறப்பித்த தமிழ் சான்றோர், தமிழ் அறிஞர், பேராசிரியர் பெருமக்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியை உரித்தாக்கி மகிழ்கின்றோம். தொடர்ந்து தொல்காப்பியர் தமிழ்ச் சங்கத்தினுடைய எட்டாம் ஆண்டு விழாவின் தொடர் நிகழ்வு மேடையில் நடைபெற உள்ளது. மேடையின் கண் வீற்றிருக்கும் விருந்தினர்கள் அனைவரும் மேடையில் அமர்ந்து இந்த விழாவை மேலும் சிறப்பித்து தர வேண்டி அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
ஒரு நிமிஷம் பேசலாங்களா?
கூப்பிடுறேங்க தம்பி. என்னோட தான்
இந்த இனிய விழாவிலே தொகுத்து வழங்கிக் கொண்டிருக்கின்ற தமிழ் மணிகண்டன் அவர்களை பற்றி ஒரு சிறிய செய்தியை உங்களிடையே கூற ஆசை கொண்டுள்ளேன். நம்முடைய புலவர் ஐயா அவர்கள், ராமலிங்கம் ஐயா அவர்கள் கூறுகிற போது ஒரு நிமிட உரையிலே நான்கு ஐந்து அயல்மொழி வார்த்தைகள் பேசி கலந்து பேசிக்கொண்டிருக்கின்ற இந்த தருணத்திலே இங்கே உரையை தொகுத்து நிகழ்வினை தொகுத்து வழங்கி கொண்டிருக்கின்ற நம்முடைய தமிழ் மணி மணிகண்டன் அவர்கள் தூய தமிழிலே பேசி இன்றைக்கு நம்முடைய தமிழகத்தினுடைய தமிழ்நாடு அரசினுடைய விருதினை தமிழ் தூய தமிழ் பற்றாளர் என்கின்ற விருதினை அரசிடமிருந்து பெற்றுள்ளார் என்பதை இந்த நேரத்திலே நான் மகிழ்வோடு தெரிவித்து அவருக்கு பாராட்டுக்களையும் வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் நவின்று நிறைவு செய்கின்றேன்.
தூய தமிழ் பற்றாளர்.
மகிழ்ச்சி ஐயா, உங்கள் அன்பிற்கு என்னுடைய நெஞ்சம் நிறைந்த நன்றி. நமது தொல்காப்பியர் தமிழ்ச்சங்கத்தினுடைய தொடர் நிகழ்வாக இந்த மேடையிலே விருந்தினராக கலந்து கொண்டு முன்னிலை வகித்து சிறப்பித்து தந்து கொண்டிருக்கின்ற பொறிஞர், தூய தமிழ் இளைஞர் பாசறையின் அறிவுரைஞர், பொதுப்பணித்துறையின் தலைமை பொறியாளராக தன் பணியில் சிறப்பாக இயங்கி பணி நிறைவு பெற்றாலும் தமிழ் பணியை ஈடுபாட்டோடு இயக்கிக் கொண்டிருக்கின்ற எங்களுக்கு பெரியவர் வழிகாட்டி தமிழரசன் ஐயா அவர்களை வாழ்த்துரை வழங்க பேரன்போடு அழைக்கின்றோம். வாழ்த்துரை பொறிஞர் தமிழரசன் ஐயா அவர்கள்.
மேடைக்கண் வீற்றிருக்கும் அறிஞர் பெருமக்களுக்கும்.
கொங்கு தமிழா அமைப்பின் கோவை சேகர் ஐயா அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். காலம் கருதி கோவை சேகர் ஐயா அவர்கள் மேடையில். கோவை சே சேகர் ஐயா அவர்களை வாழ்த்துரை வழங்க அழைக்கின்றோம். ஓ நிறைவாக நன்றியுரை கொங்கு தமிழா சேகர் ஐயா அவர்கள்.
நிகழ்வுகளை தொகுத்தும் பகுத்தும் வழங்கிக் கொண்டிருப்பவர் தமிழ் மணிகண்டன் அவர்கள். பாடும்போது குயில் அழகு, ஆடும்போது மயில் அழகு, பேசும்போது தமிழ் அழகு. இங்கே நீங்கள் தொகுத்து வழங்கியதே பேரழகு, அழகு என்று சொல்லி அம் மணிகண் தமிழ் மணிகண்டன் அவர்களுக்கு பொன்னாடையை போர்த்தி சிறப்பிக்க புலவர் ராமலிங்கம் ஐயா அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
மிகுந்த மகிழ்ச்சி ஐயா. தொல்காப்பியர் தமிழ்ச் சங்கமத்தினுடைய எட்டாம் ஆண்டு தொடக்க விழா திங்கள் அமர்வு மிகச் சிறப்பாக நிறைவு பெறும் வகையில் நிறைவாக நன்றியுரை கொங்கு தமிழா அமைப்பின் நிறுவனர் சேகரையா அவர்களை நன்றியுரை நவிழ அன்போடு அழைக்கின்றோம். நன்றியுரை சேகரையா அவர்கள்.
தொல்காப்பிய பேரவையினுடைய உறுப்பினர்.
இவர் தொல்காப்பிய பேரவை அமைப்பின் உறுப்பினர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. சிறப்பு வாய்ந்த சேகரையா அவர்களை நன்றியுரை வழங்க அன்போடு அழைக்கின்றோம்.
ஐயா வாங்க.
இன்சொல் விளைநிலமாய்
முறையில் வள்ளலாரை தொடங்கி தாயுமானவர் தொடர்ந்து பட்டினத்தாரை ஒழுகி விவேகானந்தரின் வழிவந்து தொல்காப்பியரின் இலக்கணத்தை நமது வாழ்வியல் நிகழ்வில் வரிகளாக்கி திருக்குறளை சான்றாக்கி வாழ்வியல் நிகழ்வில் தொல்காப்பியர் வரிகள் எனும் தலைப்பில் மிகச் சிறப்பானதொரு நம் வாழ்க்கையினுடைய நிலையை எடுத்து வகுத்து தொகுத்து பகுத்து உரையாக தந்த நம்முடைய புலவர் ஐயா அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். உங்களுடைய உரத்த கையொலியை ஐயா அவர்களுக்கு ஒரு வாழ்த்துமாயாக கொடுப்போம். ஐயா அவர்களுக்கு தற்பொழுது சிறப்பு செய்யும் நேரம் இது. நம்முடைய நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கின்ற சிறப்பு அழைப்பாளர் அகில அனைத்திந்திய தமிழ்ச்சங்கத்தினுடைய செயலாளர் திருமதி விஜயலட்சுமி அம்மா அவர்களினுடைய கணவர் பெரும் மதிப்பிற்கும் பெருமைக்கும் உரிய மோகன் ஐயா அவர்களை ஐயா அவர்களுக்கு நல்லாடை அணிவித்து சிறப்பு செய்யுமாறு அன்போடு அழைக்கின்றோம். தற்பொழுது ஐயா அவர்களுக்கு சிறப்பு செய்யப்பட்டு வருகின்றது. நன்றி. தொடர்ந்து இந்த மாணவிகள்லாம் காணோம், மாணவிகள் யாருமே இல்லை.
இருக்கிறாங்க, உட்கார் போ.
நமது தொல்காப்பியர் தமிழ்ச்சங்கத்தினுடைய எட்டாம் ஆண்டு நிகழ்விலே நம்முடைய தமிழ் கல்லூரியினுடைய மாணவிகள் சிறப்பான முறையில் ஒருங்கிணைத்து இவ்விழா சிறக்க ஒத்துழைப்பு நல்க இருக்கிறார்கள். அந்த ஐந்து மாணவியர்களுக்கும் தற்பொழுது மேடையில் சான்றோர் கைகளால் சிறப்பு செய்யும் நேரம் இது. மாணவிகளை நான் ஒருவர் ஒருவராக அழைக்கின்றேன். அனைவரும் மேடைக்கு வந்து சான்றோரிடம் பரிசு பெற்றுச் செல்லுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். முதலாவதாக முதுகலை தமிழ் பயிலும் கீர்த்திகா அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். மாணவிகளுக்கு மருத்துவர் கோபி ஐயா அவர்களின் கைகளால் புத்தக பரிசு வழங்கி சிறப்பு செய்யப்படுகின்றது. மருத்துவர் கோபி ஐயா அவர்களின் திருக்கைகளால் மாணவிகளுக்கு புத்தக பரிசு வழங்கி தற்பொழுது மேடையில் சிறப்பு செய்யப்படுகின்றது. உடன் விஜய சண்முகம் ஐயா, புலவர் ராமலிங்கம் ஐயா, தமிழரசன் ஐயா, நல்லாசிரியர் ஐயா.
வன்சொற் களை கட்டி வாய்மை எருவிட்டு அன்பு நீர்ப்பாய்ச்சி அறக்கதிர் ஈனும் வகையில் இந்த அவையில் அமைந்திருக்கின்ற அத்தனை பேருக்கும் என் வணக்கங்களும் நன்றிகளும். இன்றைய அருமையான நிகழ்வில் எட்டாம் ஆண்டு தொல்காப்பிய அம தொல்காப்பிய தமிழ்ச்சங்கத்தின் எட்டாம் ஆண்டு திங்கள் எண்பத்தைந்தாம் திங்கள் அமர்வு, அதுவுமன்றி நமது தொல்காப்பிய செம்மல் காளியப்பன் மற்றும் இணையர் அம்சவேணி அவர்களின் நாற்பத்தி எட்டாவது திருமண நாள். எவ்வளோ அழகாக நிகழ்ச்சி போயிட்டுருக்கு.
மன்னிக்கணும், நாற்பத்தி மூணாவது திருமண நாள். எவ்வளோ அழகாக போயிட்டுருக்கு. இப்போ தொல்காப்பியரை பொறுத்த வரைக்கும் அவர் இணையர், மகள், பேரன், மருமகன் அத்தனை பேர் அவரோடு சேர்ந்து பயணிக்கிறனால அவர் ஒருமித்த கருத்தில் இருக்கனால தான் இந்த நிகழ்ச்சி இவ்வளோ சிறப்பாக போயிட்டுருக்கு. இந்த நிகழ்ச்சியில் சுற்றி பார்த்தால் ஒவ்வொருவரும் தனித்திறன் கொண்ட ஆளுமைகளாக இருக்காங்க. அவங்க ஒவ்வொருத்தர் பெயரும் சொல்லிட்டு தான் நேரம் பத்தாது. மிகப்பெரிய பேச்சாளர்கள், காலம் கருதி ரொம்ப சுருக்கமாக பேசிட்டாங்க. எனக்கு தெரிஞ்ச நான் அறிந்த வகையில் இங்கே இருக்கிற ஒவ்வொருவரும் ஒரு மணி நேரம் இரண்டு மணி நேரம் பேசக்கூடியவர்கள். காலத்தின் கருதுமை க அருமை கருதி மிகச் சுருக்கமாக முடித்து கொண்டார்கள். நானும் காலத்தின் அருமை கருதி இங்கே வருகை இருந்த அத்தனை பேருக்கும் நன்றிகளை தெரிவித்து என் நன்றியுரை சுருக்கமாக முடித்துக் கொள்கிறேன். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
சிறப்பான முறையில் நன்றியுரை கூறிய சேகரையா அவர்களுக்கு நன்றியை உரித்தாக்கிக் கொள்கிறோம். நிறைவாக நம்முடைய பேராசிரியை அம்மா அவர்கள் மேடையில் கெத்து எனும் சொல்லை நான் பயன்படுத்துகின்றேன், என்னை பொறுத்தருள்க என்றார். ஆம், ஆனால் கெத்து என்பதும் தமிழ் சொல்தான் என்பதை மாண்பமை நீதியரசர் ஐயா அவர்கள் தமிழ் இலக்கிய சான்றோடு குறிப்பிட்ட அந்த சான்றை தற்பொழுது மனோகரன் ஐயா அவர்கள் இந்த மேடையில் என்னிடத்திலே சுந்தரராசன் ஐயா அவர்கள் பொறுத்தருள்க, சுந்தரராசன் ஐயா அவர்கள் என்னிடத்திலே காண்பித்தார்கள். அந்த சான்றினுடைய விளக்கத்தை மட்டும் நான் மேடையில் கூறுகிறேன். இந்த மனு நீதிபதி மாண்புமை மகாதேவன் ஐயா அவர்கள் முன்பு விசாரணைக்கு வந்தது. அப்பொழுது நீதிபதி மகாதேவன் ஐயா அவர்கள் கெத்து என்ற சொல் தமிழ் சொல்தான் என்று தமிழ் இலக்கிய சான்றோடு மேடையில் குறிப்பிட்டார். அருணகிரிநாதர் ஐயா அவர்கள் பாடிய திருப்புகழில் ஒரு சொற்றொடர் வரும், கெத்து மனம் படைத்த முருகா என்று அந்த சொற்றொடரில் அவர் பாடியிருப்பார். ஆக அந்த சொல்லுக்கு அருணகிரிநாதர் செருக்கு, ஆணவம் என பல பொருள்களை படும்படி பதிவு செய்துள்ளார் என்று மகாதேவன் ஐயா அவர்கள் தெரிவித்தார். மேலும் மனுதாரரின் மனுவுக்கு நாளைக்குள் தமிழக அரசு விளக்கம் அளிக்க வேண்டும் என்றும் நீதிபதிகள் உத்தரவிட்டார். ஆக இந்த வழக்கில் கெத்து எனும் சொல் தமிழ் சொல் என்பதை மகாதேவன் ஐயா அவர்களே சொல்லி இருக்கிறார் என்பதை இந்த மேடையின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.
கெத்தல்ல கெத்து, கேங்கிற வார்த்தை
கெத்து கெத்து
அதை கெத்தாக உரைப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றோம் ஐயா.
அடு.
கெத்து.
நிறைவாக வாழ்த்துப்பா. வாழ்த்துப்பா முடிந்ததும் அனைவரும் உணவு உண்டுவிட்டுத்தான் செல்ல வேண்டும் என்று பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். கொஞ்சம் எல்லாருமே எந்திரிச்சு நிற்கலாங்க. விழா இனிது நிறைவேறுகிறது.
பெய்க, மலிவளம் சுரக்க, மக்களும் தானமும் தருவதோடு சினத்தினை நீக்கி என்றும் வான்புகழ் குறளை ஓதி வளத்தொடு செழுமை பெற்று மேன்மைகொள் மனமும் பெற்று விளங்குக உலகம் எல்லாம். நன்றி நன்றி. எங்களுக்கு திருமண நாள் வாழ்த்து சொல்லிய அனைவருக்கும் மனதார வாழ்த்தியவர்களுக்கும் எங்களுடைய நன்றியை இணையராக இணையர் இருவரும் இணைந்து உங்களுக்கு சொல்லுகிறோம். நன்றி நன்றி, வணக்கம்.
விழா இனிது நிறைவுற்றது. விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்து தந்த அனைத்து சான்றோர்களுக்கும் தொல்காப்பிய தமிழ்ச்சங்கத்தின் சார்பாக நன்றியை உரித்தாக்கி மகிழ்கின்றோம். நன்றி, நன்றி, நன்றி.